ஏங்க, இதான் ஏசி வாங்குற கடையா? கடையில ஆளையே காணும்.
ஆள் இருப்பாங்க லட்சுமி, பெரிய கடையா இருக்குல்ல, அங்கிட்டு எங்கேயாவது நிப்பாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
எப்பா, நல்ல அழகான ஏசியா பார்த்து வாங்குங்கப்பா, நல்ல குளு குளுன்னு இருக்கணும்.
சரி பிள்ளைகளா, வாங்க பார்த்து வாங்குவோம்.
வாங்க வாங்க, என்ன பாக்கீங்க?
வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கணும் அண்ணாச்சி.
ஏசிலாம் அந்த பக்கம் இருக்கு அண்ணாச்சி, வாங்க காட்டுறேன்.
ஆ, இந்த வாரம். லட்சுமி வா, அங்கிட்டு போவோம்.
லட்சுமி, நீயும் சேகரும் போய் ஏசியை பாருங்க. நானும் மாமாவும் பிள்ளைகளை வச்சுட்டு எங்களுக்குள்ள சோபா கிடக்கு பாத்தியா, அங்கே உட்காந்துருக்கோம். பாட்டி, நாங்களும் போறோம். இல்லைன்னா எங்க அப்பா பழைய விலைக்கு ஏதாட்டும் ஒரு ஏசியை வாங்கிட்டு வந்து மாட்டி விட்டுருவாரு. அது காத்து வராது, ஒண்ணும் வராது. நாங்களும் அப்பா கூட போறோம். அதான் கூட உங்க அம்மா போறல்ல, பழைய ஏசி எப்படி வாங்க விடுவா? அதெல்லாம் நல்லதா பார்த்து வாங்கிட்டு வருவா. நீங்க கூட போய் நின்னீங்கன்னா நைய நெய்யும்பீங்க, அவங்களுக்கு என்னத்தை பார்த்து வாங்கன்னு தெரியாது. பிறகு என்னத்தையாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்துருவாங்க. வாங்க நம்ம போய் உட்காருவோம். அங்க ஜூஸ் கொடுக்காங்க, கொஞ்சம் குடிச்சிட்டு உட்காந்துருப்போம். அதுக்குள்ள இவங்க போய் ஏசியை பார்த்துட்டு வரட்டும். சரி பாட்டி, வாங்க நம்ம போய் உட்காருவோம். சரி தே, அப்ப நானும் அவரும் போய் பார்த்துட்டு வரோம். நீங்க இந்த எங்களுக்குள்ள மிக்ஸி கிரைண்டர் அதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க. ஆ ஆட்டுமா, நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏங்க, என்ன ஏசி கடைன்னு கூட்டு வந்தீங்க, ஒரே பாத்திரமா இருக்கு.
ஏசி கடைன்னா ஏசி மட்டுமா விற்பாங்க? TV, fridge, washing machine, electronic ஐட்டங்கள், இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே தான் சேர்த்து விற்பாங்க.
ஏங்க, இந்த பாத்திரத்தெல்லாம் பாத்தீங்களா? என்ன அழகா கலர் கலரா இருக்கு பாருங்க.
ஆமா லட்சுமி, நல்ல அழகழகா இருக்குல்ல.
ஏங்க, எனக்கு இந்த பாத்திரம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எல்லா கலர்லயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டாங்களே.
என்னது, எல்லா கலர்லயும் ஒன்று ஒன்று வாங்கணுமா?
ஏங்க, எல்லாத்தையும் வாங்கலைன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த பச்சை கலர் பாத்திரத்தையும் அந்த மஞ்சள் கலர் பாத்திரத்தையும் மட்டுமாவது வாங்கிட்டாங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே.
என்ன இவ பச்சை மஞ்சள்னு கலர் கலரா சொல்லிக்கிட்டு இருக்கா? இதெல்லாம் எப்படி வாங்க? ஏசியே லோனுக்கு வாங்க வந்திருக்கேன், இது எப்படி வாங்க?
ஏங்க, பச்சையும் மஞ்சையும் வாங்கிட்டு அப்படியே அந்த வான கலர் ஊதால ஒரு பாத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் நல்லா அழகா இருக்கு. அதையும் சேர்த்து வாங்கி கொடுத்துருங்களேன்.
லட்சுமி, இந்த பாத்திரம்லாம் விலை ரொம்ப இருக்கும்மா.
விலை ரொம்பன்னா எவ்வளவு இருக்கும்? ஒரு 500 600 ரூபா சொல்லுவானா? மூணு பாத்திரமும் சேர்த்து 2000 ரூபாக்குள்ளதான் வரும். நானே துட்டு கொடுத்து வாங்கிக்கிடுதேன். கடை துட்டு இருக்கு, அதை வச்சு வாங்கிக்கிடுதேங்க.
500 ரூபா 600 ரூபாய்க்கு எவன் தாரான்? இந்த பாத்திரம்லாம் விலை ரொம்ப கூட இருக்கும். அதனால தான் செல்ஃபில் பத்திரமா அடுக்கி வச்சிருக்காங்க.
விலை ரொம்பலாம் கூட இருக்காதுங்க. 500 600 ரூபா இருக்கும். கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கானுங்க, அதுக்கு எதுக்கு அவ்வளவு துட்டு சொல்ல போறான்?
நான் சொன்ன நீ நம்ப மாட்ட. அந்த கடைக்காரனையே கூப்பிட்டு கேளேன்.
அதான் கரெக்ட். உங்ககிட்ட கேட்டேன் பாத்தீங்களா, என்னைய சொல்லணும். நான் அந்த கடைக்காரன்ட்ட பேசி இங்க இருக்கிற எல்லா பாத்திரத்திலையும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு போறேன் பாருங்க. அண்ணாச்சி, கொஞ்சம் நில்லுங்களே.
ஏக்கா, ஏசி அந்த பக்கம் இருக்குக்கா, வாங்க காட்டுதேன்.
ஏசி இருக்கட்டும் அண்ணாச்சி, அதுக்கு முன்னால இந்த பாத்திரம் எல்லாம் எனக்கு வேணும். இது விலையெல்லாம் சொல்லுங்க.
ஏக்கா எந்த பாத்திரம் வேணும்னு சொல்லுங்க, எடுத்து காட்டுறேன்.
அண்ணாச்சி, அந்த கிளி பச்சை கலர்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அது நல்லா அழகா இருக்குல்ல, அந்த பாத்திரம் ஒண்ணு வேணும். அப்புறம் அந்த மஞ்சள் கலர்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் வேணும். அதுக்கு கீழே வான கலர் ஊதல் ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுவும் வேணும். இந்த மூணு சேர்ந்து எவ்வளவுன்னு சொல்லுங்களேன்.
ஏக்கா இந்த பச்சை கலர் பாத்திரம் இருக்குல்ல, அது வந்து 5999 ரூபாக்கா. இந்த வான கலர் ஊதால இருக்குல்ல, அது 5499 ரூபா. இந்த மேல இருக்கிற மஞ்சள் கலர் பாத்திரம் கொஞ்சம் விலை குறைதான்க்கா, அது 4599 ரூபா தான்க்கா.
என்னது 5999, 5499? என்ன விளையாடுவீரா?
ஏக்கா இதெல்லாம் பீங்கா பாத்திரம்க்கா, இதெல்லாம் கொஞ்சம் விலை கூட தான்.
பீங்கான் பாத்திரம்னா என்ன? அதுக்கு 5999 ரூபான்னு சொல்லுவீரு? 6000 ரூபாய் ஒரு பாத்திரத்துக்கு விலை.
ஆமாக்கா, இதெல்லாம் கம்பெனி ஐட்டம், இதெல்லாம் கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, எடுத்து காட்டுதேன்.
அண்ணாச்சி, உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். இங்க வந்து மொத்தம் எத்தனை பாத்திரம் இருக்கு? மேல 4, அதுக்கு கீழே 4, அதுக்கு கீழே 3, மொத்தம் 11 பாத்திரம் இருக்கு. இந்த 11 பாத்திரத்தையும் மொத்தமா ஒரு ரேட்டு பேசி நான் எடுத்துக்கிடுதேன், சரியா? அட்டைப்பெட்டிக்குள்ள போட்டு எனக்கு கொடுத்துருங்க. மொத்தமா 2500 ரூபா தாரேன். 2000 ரூபா என்கிட்ட இருக்கு. 500 ரூபா எங்க வீட்டுக்கார்ட்ட கடன் வாங்கி தாரேன். பிறகு நான் மெதுவா கொடுத்துக்கிடுதேன், சரியா? எனக்கு கொடுத்துருங்க அண்ணாச்சி, சரியா?
ஏம்மா என்ன விளையாடுதீங்களா? நான் ஒரு பாத்திரம் 7000 8000 இருக்கேன், நீ மொத்தமா எல்லா பாத்திரத்தையும் சேர்த்து 2500 ரூபாய் கேட்க அது எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா. ஏசி தானே வாங்க வந்தீங்க, ஏசி பாருங்க வாங்க.
சரி அண்ணாச்சி, போனா போகுது. கடைசி ஒரு தடவை கேட்கேன். அந்த மேல இருக்கிற பச்சை கலர் பாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை மட்டும் கொடுங்க. 500 ரூபா தாரேன்.
ஏக்கா சும்மா விளையாடாதீங்க, ஏப்ரல் ஃபுல் பண்ணலான்னு வந்திருக்கீங்களோ? அதெல்லாம் இங்க நடக்காது, வாங்க ஏசி காட்டுதேன்.
அண்ணாச்சி, உங்க கடையில ஏசி எல்லாம் வாங்குதோம்ல, ஒரு தள்ளுபடி போட்டு இந்த பாத்திரத்தை மட்டும் தர வேண்டியதானே?
ஏக்கா சும்மா விளையாண்டுக்கிட்டே இருக்காதீங்கக்கா, போதும் வாங்க ஏசியை காட்டுதேன்.
என்ன அண்ணாச்சி இப்படி பண்ணுவீங்க? உங்க கடையை நம்பி ஏசி எல்லாம் வாங்கலாம்னு வந்திருக்கோம். ஒரு பாத்திரத்தை கொடுத்தா என்னையா குறைஞ்சா போயிட போறீங்க? உங்க சொத்தா போகுது.
ஏம்மா நான் இந்த கடையில வேலை தாம்மா செய்யுதேன், இது என் கடை கிடையாது. என் கடையா இருந்தாலும் அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, அது விலை கூடுன பொருள். சொன்ன புரிஞ்சுக்கோங்க, திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. முதலாளி பார்த்தாருன்னு சத்தம் போடுவாரு, கேமரால பாத்துக்கிட்டு இருப்பாரு. வாங்க போவோம், ஏசியை காட்டுதேன்.
லட்சுமி, உனக்கு இந்த பாத்திரம் தானே வேணும்? இரு, ஒரு நாளைக்கு நான் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் உனக்கு வாங்கி தாரேன். தீபாவளிக்கு போனஸ் போடுவாங்கல்ல, அப்போ வந்து வாங்குவோன்னு.
ஏங்க போனஸ் துட்டை வச்சு பாத்திரத்தையா வாங்குவாங்க? நல்ல நகை வாங்கணும். ரெண்டு பொம்பளை பிள்ளையில பெத்து வச்சிருக்கீரு, அதுகளை கரையேத்தணும்னு ஒரு எண்ணம் வேண்டாமா? பாத்திரத்துல கொண்டா போடுவாங்க. இவங்கிட்ட பேசி கீசி 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகணும்.
தரமாட்டான் லட்சுமி, வீணா அசிங்கப்படாத. இதெல்லாம் விலை கூடுன பாத்திரம், அவன் எப்படி தருவான்? நம்ம ஏசி வாங்க தானே வந்தோம், வா ஏசியை போய் பார்ப்போம்.
சரிங்க, பரவாயில்ல விடுங்க. நம்ம ஆசைப்பட்ட பாத்திரத்துல சமைக்கலாம்னு நினைச்சா எப்படி சமைக்க முடியும்? பொம்பளைங்களா பிறந்தா இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். கஷ்டப்பட்ட வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நல்ல பணக்கார வீட்டுல பிறந்திருந்தா இந்த பாத்திரத்தெல்லாம் நல்லா வாங்கியிருக்கலாம். எங்க அப்பா அப்பவே சொன்னாரு, பக்கத்து ஊர் பண்ணையார் மகனை கட்டி கொடுக்கேன்னு. நான் தான் சொல்ல சொல்ல கேட்காம பரவாயில்ல இந்த மாப்பிள்ளையே போதும்னு உங்களை ஏத்துக்கிட்டேன். எல்லாம் என் தலையெழுத்து.
ஏங்க இங்க பாருங்க, இந்த பாத்திரம் கூட நல்லா இருக்கு. நல்லா அடுப்புல வச்சு மீன் கீனு பொரிக்கலாம் போல, நல்லா இருக்குங்க. விலையும் குறையாதான் இருக்கு. ஏங்க பாத்தீங்களா, 39 ரூபா 89 ரூபான்னு விலையெல்லாம் குறையாதான் போட்டிருக்கு. பேசாம இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருவோமா?
லட்சுமி, அது 39 ரூபா கிடையாது லட்சுமி, $39. அதுவும் 39.99. அப்படின்னா $40 லட்சுமி.
ஏங்க அப்ப நான் என்ன செய்யணும்? டாலரை கொடுத்து வாங்கணுமோ? டாலர்னா என்னது? முருகன் டாலரா பிள்ளையார் டாலரா?
முருகன் டாலரும் கிடையாது, பிள்ளையார் டாலரும் கிடையாது. இது அமெரிக்கா டாலரு. அமெரிக்கா டாலருக்கு ஒரு ரூபாய்க்கு 80 ரூபா 85 ரூபா வரும். ஆ, அப்படின்னா 39 ரூபாய்க்கு என்ன வரும்னு போட்டு பாரு.
டாலர்னால என்னதுன்னு தெரியல. வந்துட்டாரு கணக்கு வாத்தியாரு, கணக்கு சொல்லி கொடுக்க.
லட்சுமி, அது கிட்டத்தட்ட $40. 3200 ரூபா 3300 ரூபா வந்துடும்.
ஏ அப்பா, இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? பாத்திரத்துக்கா இவ்வளவு விலை? அதுவும் ஒரு தாளிக்கு சட்டிக்கா 3000 ரூபா. இதுக்கே 3000 ரூபாங்கிரு. அப்ப நான் அந்த 89 ரூபான்னு போட்டிருக்கிறதுல எவ்வளவு இருக்கும்?
ரொம்பலாம் இல்லை, அது ஒரு 7000 8000 வரும், அவ்வளோதான்.
ஏ பேதியில போவானுங்களே, இப்படியே விலைய வச்சு விப்பானுங்க. ஒரு பாத்திரம் வாங்கி சமையல் பண்ண முடியுதாம்மா? எப்ப பார்த்தாலும் அந்த சில்வர் பாத்திரத்திலயும் அலுமினிய சட்டியில தான் சமைச்சிட்டு கிடக்கும். சரி, ஒரு நல்ல அழகான பாத்திரத்தை வாங்குவோமேன்னு பார்த்தா 7000 8000 காணே. துட்டு கொண்டு இவனுகிட்ட கொடுத்துட்டு நம்ம என்ன சோத்துக்கு சிங்கி அடிக்கவா?
அவன் கடை, அவன் பாத்திரம், அவன் என்ன விலை வச்சு வித்தா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஆ, நீ வா, நம்ம ஏசி வாங்க தானே வந்தோம், வந்த வேலையை பார்ப்போம்.
இந்த மாதிரி இடத்துல வந்து பாத்திரம் வாங்குறதுக்கு பதிலா ரோட்ல பாத்திரம் கொண்டு வருவான் பாத்தீங்களா, அவனே நல்ல விலையை குறைச்சு தருவான், அவன்கிட்டயே வாங்கிக்கிடலாம். ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கு நியாயமா இருக்கா? ஏசி வாங்க போறோம் ஏசி வாங்க போறோம்னு சொல்லிட்டு பாத்திர கடைக்கு வாரீரு, சூட்கேஸ் விக்கிற கடைக்கு வாரீரு. இங்க என்ன ஒரே சூட்கேஸா இருக்கு?
சூட் கேஸ் இல்லட்டி, இதெல்லாம் ஃப்ரிட்ஜு.
ஏங்க எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? சும்மா சொல்லி ஏமாத்த பாக்காதீங்க. ஃப்ரிட்ஜ்னு நம்ம வீட்ல இருக்குல்ல, அதான் ஃப்ரிட்ஜ். இல்லைன்னா இந்த நெட்டச்சி வீட்ல இருக்கு பாத்தீங்களா, நல்ல பெருசா கதவு கதவா வச்சு, அதான் ஃப்ரிட்ஜ். இது நல்ல சோப்பு டப்பா மாதிரி இருக்கு, இதை போய் ஃப்ரிட்ஜுங்கிரு.
இந்த ஃப்ரிட்ஜில் சும்மா தண்ணி பாட்டிலு, சோடா பாட்டிலு அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஐட்டங்கள் தான் வைக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் பழங்கள் வச்சுக்கிடலாம். எதுவும் ஜூஸு கீஸு வைக்கணும்னா வச்சுக்கிடலாம்.
இதெல்லாம் நம்மளுக்கு காணாதுப்பா. நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜே நம்மளுக்கு காண மாட்டேங்கி. மாவு டப்பாயை வச்சோம்னா குழம்பு சட்டி எடுத்து வெளியே வைக்க வேண்டியிருக்கு, குழம்பு வைக்கணும்னா கூட்டு பொரியல் எடுத்து வெளியே வைக்க வேண்டியிருக்கு, காய்கறி வைக்கவும் பால் வைக்கவுமே காண மாட்டேங்கி. இதை கொண்டு வாங்கி எங்க கொண்டு போட? ஒண்ணு வேண்டாம் போங்க. ஏங்க இங்க பாருங்க, எல்லாம் சிவப்பு சிவப்பா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிவப்பு கலருங்க, ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா ஏதாட்டும் ஒண்ணு நான் வாங்கிட்டு தான் போவேன். ஐ சிவப்பு சிவப்பு சிவப்பு, அழகான சிவப்பு கலரு.
அட கடவுளே, திடீர்னு இவளுக்கு என்னாச்சு? செவுப்பு செவுப்புன்ட்டு வாரா. இந்த காஞ்சனா படத்துல லாரன்ஸ் அண்ணன் இப்படித்தானே சொல்லுவாரு, செவுப்பு செவுப்புன்னு செவுப்பு சிலையா எடுத்து எடுத்து கட்டிக்கிட்டு இருப்பாரே, அது மாதிரில பண்ணுதா? பேய் எதுவும் பிடிச்சிருக்குமோ? லட்சுமி, அந்த ஆள் ஏசி கிட்ட போயிட்டாரு பாத்தியா? முதல்ல ஏசி வாங்கிருவோம், அதுக்கு பிறகு வந்து உனக்கு இதெல்லாம் வாங்கி தரேன், சரியா? வா போவோம்.
ஐ சிவப்பு கலர்ல உப்பு ஜாடி இருக்கு. நல்ல உப்பு போட்டு வைக்கலாம், பருப்பு போட்டு வைக்கலாம், சீனி எதுவும் வேணா போட்டு வச்சுக்கிடலாம். நல்லா அழகா இருக்கு. கண்டிப்பா நான் இங்க வந்து சிவப்பு கலர்ல ஒண்ணு வாங்கிட்டு போயே தான் தீருவேன்.
அண்ணாச்சி, இங்க பின்னால இருக்கிறது பூரா ஏசி தான். உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க.
மேல மாட்டி இருக்கிறதெல்லாம் ஏசி, கீழே மாட்டி இருக்கிறதெல்லாம் என்னது, சன்னலா?
ஏக்கா, சன்னல் இல்லக்கா. ஏசி வந்து வீட்டுக்குள்ள இருக்கும், இந்த டப்பா பின்னால இருக்கும். அப்பதான் வந்து உங்களுக்கு குளிர்ந்த காத்து கொடுத்துட்டு சூடான காத்தெல்லாம் வெளியே இழுத்து தள்ளும்.
அது வேற இருக்கா?
ஆமாக்கா, 1 டன்னு 1.5 டன்னு நிறைய மாடல் இருக்கு. உங்களுக்கு எது வேணும்?
அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நல்ல ஏசியா கொடுங்க, நல்ல குளு குளுன்னு காத்து வரணும்.
அண்ணாச்சி, 1.5 டன்னுல காட்டுங்க. நல்ல இன்வெர்டர் ஏசியா 5 ஸ்டார் ஏசியா பார்த்து காட்டுங்க.
என்னென்னமோ சொல்லுதாரு, ஒண்ணும் நம்மளுக்கு விளங்க மாட்டேக்கே.
அண்ணாச்சி, 1.5 டன் ஏசி எல்லாம் அந்த பக்கம் இருக்கு, வாங்க காட்டுவேன். அண்ணாச்சி, இங்க இருக்கிற ஏசி எல்லாம் பாருங்க, ஏதாவது பிடிக்குதான்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் பிடிக்கல, வேற ஏதாட்டு காட்டுங்க.
லட்சுமி, இது என்ன சேலை கடையா? இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்றதுக்கு நம்ம வீட்டுக்கு எந்த ஏசி செட் ஆகுமோ அதை பார்த்து தான் வாங்கணும்.
இல்லங்க, இந்த கலர் எதுவுமே செட் ஆகாது. நல்ல கலரா பார்த்து வாங்குங்க.
ஏக்கா, நல்ல கலர்னா என்ன கலர் வேணும்?
கிளி பச்சை கலர்ல வேணும், இருக்கா?
என்னது கிளி பச்சை கலரா?
ஆமா, கிளி பச்சை கலர்ல பாத்திரம் வாங்கி தரல, அப்ப ஏசியாவது கிளி பச்சை கலர்ல வாங்குங்க. என்ன தலைவரே, திடீர்னு பஞ்சாயத்து கூட்டி இருக்கீரு? லட்சுமி அன்கோ மேல தானே பஞ்சாயத்து? அது என்ன லட்சுமி அன்கோ, நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? எங்க மேல எதுக்கு பஞ்சாயத்து கூட்ட போறாரு? இல்ல, நீங்க தானே ஒய்யாம குடும்பத்தோட ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க. அப்ப நீங்க தான் ஏதாவது தப்பு பண்ணிருப்பீங்க, அதனாலதான் உங்க மேல பஞ்சாயத்து கூட்டி இருக்காரோன்னு நினைச்சேன். அடியே, நல்ல வாட்டமா முன்னால உட்கார்ந்திருக்க, வாங்கி ஒரு மிதி மிதிச்சேன்னு வச்சுக்கோயே, தலைவர் மடியில போய் உட்கார்ந்துருவ. ஆமா, தலைவர் மடியில போய் உட்கார்ந்துட்டா மட்டும் மகளேன்னு அப்படியே சொத்தெல்லாம் எழுதி வச்சிட போறாரு. அடியே முக்காடு முனியம்மா, எப்ப பார்த்தாலும் சொத்து சொத்துன்னு அலையாதீங்க டி. அந்த சில்லாட்டை எது கூட்டு வந்து உட்கார வச்சிருக்க? நிம்மி பிள்ளை தானே சொல்லுதே, அவளும் நம்ம ஊருக்கு வந்துட்டா, இனிமே நம்ம ஊர்ல தான் இருக்க போறா. வீட்டை காலி பண்ணி இங்க வந்தாச்சு. என்ன உளறிக்கிட்டு இருக்க? நம்ம ஊருக்கு யாரு வந்தா? புதுசா யாராவது வந்தா எங்களுக்கு தெரியாம இருக்காது. இவ ஒண்ணும் நம்ம ஊருக்கு வரலையே. ஆமா, இவளுகளுக்கு தெரியாம ஒண்ணும் நடக்காது இந்த ஊருக்குள்ள. வந்தாச்சுன்னா வந்தாச்சு கிடையாது, வீடு பார்க்க சொல்லியிருக்கா. வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து கொடுக்கணும். அவளும் இங்க வந்துருவா. அடுத்த வாரத்துக்குள்ள எப்படியாட்டும் ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோயே, பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு இந்த ஊருக்கு வந்துருவா. ஆமா, எதுக்கு அவ இந்த ஊருக்கு வரா? இங்க என்ன வேலை அவளுக்கு? நீ எதுக்கு அவ கூட சுத்திக்கிட்டு அலையுதே? எதுவும் அமௌண்ட் வாங்கிட்டியோ? அமௌண்ட் வாங்கிட்டேன்னா நான் எதுக்கு அவ பின்னால சுத்த போறேன்? இன்னும் தான் வாங்கலையே. அப்போ எதுக்கோ அடிய போட்டுதான் அவ பின்னால சுத்திக்கிட்டு அலையுதே. எத்தனை லட்சம்? என்னைய பார்த்தா என்ன துட்டு கலையறவ மாதிரியே இருக்கு. அப்படிலாம் கிடையாது. அந்த பிள்ளை எங்க ஃப்ரெண்டு, அந்த பிள்ளை பாவம், அப்புறாணி பிள்ளை. அதனால நானும் செல்வியும் அவளை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டோம். நீங்க எல்லாம் ஒரு செட்டா இருக்கீங்கல்ல, அதே மாதிரி நாங்களும் ஒரு செட்டு. நீ சும்மா யார் பின்னாலையும் சுத்த மாட்டியே. ஏதாவது காரியம் நடக்கணும்னா தானே காலை பிடிச்சிட்டு அலையுவே.
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதும்மா. பேசுனா மனுஷிய பாடா படுத்துவீங்க. நான் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கேன், வந்த வேலையை பார்க்க. தலைவரே, என்ன திடீர்னு பஞ்சாயத்து வச்சிருக்கீரு, என்ன விஷயம்?
சொல்லுதேன் சொல்லுதேன், என்ன அவசரம்? எல்லாரும் நல்லா பேசி முடிங்க. என்னைய பேச விட்டா தானே நான் பேச முடியும். நீங்கெல்லாம் பேசி முடிச்சிட்டு சொல்லுங்க, அதுக்கு பிறகு நான் பேசுதேன். தலைவர் என்னாச்சி, எப்பவும் பஞ்சாயத்துக்கு நாங்கெல்லாம் வந்து உட்கார்ந்த பிறகு ஆரஞ்சு மண்டை வந்த பிறகு கடைசி அளதானே நீங்க வருவீரு. என்ன இன்னைக்கு ஊருக்கு முன்னால வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு? நான் கடைசியா வந்தா இங்க பல பிரச்சனையை சமாளிக்க வேண்டியிருக்குமா. நான் வர்றதுக்குள்ள நீங்க சண்டையை போட்டு மண்டையை உடச்சி ஏதாட்டும் ஒரு பிரச்சனையை இழுத்து வச்சிருந்தீங்க. பிறகு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வைக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் ஆளுக்கு முன்னால வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
தலைவரே, ஆரஞ்சு மண்டையனை எங்க ஆளை காணும்? அவனும் வந்திருந்தான்னா நல்லா இருக்கும்ல பஞ்சாயத்து. கூப்பிடுங்களே.
அவன் வருவான், எல்லாம் உங்களுக்கு பயந்து தான் ஒளிச்சு வச்சிருக்கேன். ஆமா, அவன் என்ன பெரிய சிலுக்கு சுமிதாவா? ஆ, அவன் வந்தோடனே நாங்கள் என்ன கடிச்சா திங்க போறோம்? எங்களுக்கு பயந்து எதுக்கு அவனை ஒளிச்சு வச்சிருக்கீரு? அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த முறுக்குக்கார பையன் ஒருத்தன் இருக்கான் பாத்தியா, அவன் வரக்கூடாதுன்னு தான் ஆரஞ்சு மண்டையனை காவலுக்கு நிற்க வச்சிருக்கேன். இல்லைன்னா தான் எப்படினாலும் பூந்துக்கிட்டு முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு வந்துருவானே. தலைவரே, இதெல்லாம் பெரிய துரோகம் பார்த்துக்கோங்க. இப்படிலாம் செய்யக்கூடாது. அது என்ன திடீர்னு உஷாரா இருக்கிறது? ஆ, இந்த பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீரு? எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா 5 நிமிஷத்துல நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுவேன். எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்கு, உங்க கூட என்னால் மல்லடிக்க முடியாது.
சீக்கிரம் சொல்லுங்க தலைவரே, இட்லி கடையை அப்படியே போட்டு வந்திருக்கேன். எவனாவது இருக்கிற இட்லி எல்லாம் ஆட்டையை போட்டு போயிட போறான். ஆஹா, இந்த ஐடியா தெரியாம பஞ்சாயத்துல வந்து உட்கார்ந்துட்டேனே. பேசாம இட்லி கடைக்கு போனோம்னா நல்ல இட்லி, வடை, பூரி, பொங்கல்னு விதவிதமா கிடைக்குமே. நல்லா வச்சு வச்சு திங்கலாமே. ஏமா ராதா, ரொம்ப யோசிக்காதம்மா. உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்கு. நான் ஒன்று இட்லி கடையை அப்படியே போட்டுட்டு வரல. எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு நல்ல பெரிய பூட்டா போட்டு பூட்டிட்டு தான் வந்திருக்கேன். அப்படியே போட்டு வருவேன் நினைச்சியோ? அதுக்குள்ள ஆட்டையை போட திட்டத்தை போடுதியே. ஆமா, இவளுகளாவது கடையை திறந்து போட்டு வர்றதாது. ஒரு நிமிஷம் யோசிக்க விடுதாளுகளா, அதுக்குள்ள இப்படி சொல்லுதாளுக.
தலைவர் அண்ணாச்சி, என்ன ஆம்பளையாளுக்கு கூட்டத்தையே காணும். இது தெரியாம நான் ஆபீஸ்ல பெர்மிஷன் போட்டுட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் பேசி முடிங்க, ஆபீஸுக்கு போகணும். இப்ப நீ சொல்றது நியாயம்தான்ப்பா. ஆனா என்னைய பேச விட்டா தானே நான் பேச முடியும். இவளுகளா பேசிக்கிட்டு இருக்காளுக, இவளுகளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுக. இவளுக்கு பேசி பேசி வாய் ஓஞ்சு வலிச்சு போட்டும், அதுக்கு பிறகு சும்மா இருப்பாளுகள்ல, அப்புறம் நான் பேசுதேன்.
தலைவர் என்னாச்சி, எங்க அக்கா இருக்கால, எங்க அக்கா மங்கம்மாக்கா மீன் குழம்பு நல்லா அருமையா வைக்கும். எங்க அக்கா மீன் எல்லாம் வாங்கி வீட்டுல வச்சிருக்கு. இப்படி குழம்பு வைக்க விடாம கூட்டு வந்து பஞ்சாயத்துல உட்கார வச்சிருக்கீரு. எங்க அக்காவை மட்டும் அனுப்பி விடுங்களேன், வீட்டுல போய் மீன் குழம்பு வைக்க சொல்லுதேன்.
அண்ணாச்சி, நீங்க யாரும் சம்மந்தம் இல்லாம வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீரு. நீங்க போகணுன்னா வீட்டுக்கு போங்க. நான் இந்த ஊர்க்காரங்களுக்கு மட்டும்தான் மீட்டிங் வச்சிருக்கேன், உங்களுக்கெல்லாம் கிடையாது.
இது நல்ல கதையா இருக்கே. எங்க அக்காவை இங்க விட்டுட்டு நான் வீட்டுக்கு போனேன்னா எனக்கு யாரு மீன் குழம்பு வச்சு தருவா? எங்க அக்காவை ஒழுங்கா அனுப்பி விடுங்க.
கோழி முருகன் அங்கிள், உங்களுக்கு கோழிக்கறி தானே பிடிக்கும்? இப்போ என்ன மீன் குழம்புக்கு தாவிட்டீங்களா?
இப்பெல்லாம் வர வர எங்க அக்கா வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதனால மீன் முருகன் பேரை மாத்திக்கிட்டேன்.
ஏல மீன் முருகன் பேரை மாத்தினவனே, அங்கிட்டாம திரும்பி உட்காரல. எதுக்கு இந்த டவுசர் போட்ட பிள்ளையை இப்படி குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
மங்கம்மா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் முருகேசா.
நான் உன்னைய சாப்பிட்டியான்னு கேட்கமுல்ல, அதே மாதிரி நீயும் என்னைய சாப்பிட்டியான்னு கேட்கலாம்ல.
நீ என்ன சோறு திங்காமையா வரப்போற? அதெல்லாம் நல்ல வயிற்றுக்கு தின்னுட்டு தான் வந்திருப்ப, அதனால தான் கேட்கல.
போதும் போதும், பேசுனது போதும். ரொம்ப நேரம் கொடுத்தாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா?
அடியே தலைவருக்கு கோபம் வந்துட்டு எல்லாரும் அமைதியா இருங்கட்டி.
நம்ம எல்லாரும் இப்போ எதுக்கு இங்க கூடி இருக்கோம்னா,
இங்க பாருங்க தலைவரே, கூட்டத்தை கூட்டுனதெல்லாம் சரிதான். ஆனா தண்ணி வரி கொடு, வீட்டு வரி கொடு, அந்த வரி இந்த வரின்னு ஏதாவது துட்டு கட்டிருன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. வீட்டுல ஒத்த ரூபா கூட கிடையாது.
அதுக்கெல்லாம் கூப்பிடல செல்லத்தாயக்கா, பயப்படாதீங்க. வேற ஒரு விஷயத்துக்கு தான் கூப்பிட்டுருக்கேன்.
வேற எதுக்கு? வெயில் அடிக்கே மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுதாங்களேன்னு சொல்லிட்டு பைப்பு கனெக்ஷன்ல ஜூஸை மாட்டி விட்டு எல்லார் வீட்டுக்கு ஜூஸ் வர்ற மாதிரி செய்ய போறீரோ?
இழிச்சக்கா பேசாம இருங்க. வர வர நீங்களும் இந்த பிள்ளைகள் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு திரியுதீங்க. நான் பேச வந்ததை பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருங்க.
நானும் சேட்டை பண்ணிக்கிட்டாலே இதே. சரி சரி பேசுங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கேன், நம்ம எல்லாரும் வருஷம் வருஷம் டூருக்கு போவோம்ல.
ஆமா ஆமா, ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பா போயிருவோம்ல, என்ன ஜாலியா இருக்கும்.
அதுக்கு தாம்மா இங்கே கூடியிருக்கோம். சரியா? டூரை பற்றி பேசுறதுக்கு தான் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன். இந்த வருஷமும் டூருக்கு போகணும்ல.
ஏங்க மாட்டுக்கு தண்ணியும் புண்ணாக்கும் வைக்க மறந்துட்டேன், போய் வச்சிட்டு வந்துருவீரா?
அட கடவுளே, இந்த பாட்டி ஏன் இப்படி பண்ணுது? தலைவர் இப்பந்தான் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பாட்டி இந்த நேரம் பார்த்து மாட்டுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்குன்னுக்கிட்டு இருக்கு. யாராவது இந்த பாட்டி தூக்கி தூர வீசுங்க. அதாம்மா டூருக்கு போகணும். எந்த ஊருக்கு போவேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஊர் பேரை சொல்லுங்க. கடைசியில் எந்த ஊர் நம்மளுக்கு சரிப்பட்டு வருதுன்னு பார்ப்போம்.
தலைவரே எல்லாரையும் துபாய்க்கு ஏரோப்ளேன்ல கூட்டிட்டு போங்க.
ஏம்மா ராதா, கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. துபாய்க்கு போகணுன்னா ஒரு ஆளுக்கு 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும். துட்டு வச்சிருக்கியா?
அவ்வளவா செலவாகும்? நான் கூட 2000 3000 ஆகும், எப்படியும் பெரட்டி கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
2000க்கு துபாய்க்கு போகணுமா? மாட்டு வண்டிக்காரன் கூட வரமாட்டான். வேற ஏதாட்டும் ஒரு ஊரை சொல்லுங்க.
தலைவரே நம்ம ஊட்டிக்கு போகவே இல்லைல்ல, ஊட்டிக்கு கூட்டு போங்களே, எனக்கு ஊட்டியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஊட்டி இந்தா பக்கத்துல தானே இருக்கு, எப்பனாலும் போகலாம் தலைவரே. ஊட்டி வேண்டாம், நம்ம 5 நாளைக்கு போற மாதிரி ஒரு நல்ல ஊரை சொல்லுங்க.
பேசாம ஒண்ணு செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து எங்க ஊருக்கு வந்துருங்க.
உங்க ஊர்ல என்ன இருக்கு? சுத்தி பார்க்குற மாதிரி நிறைய இடம் இருக்கா?
எங்க ஊர்ல நிறைய மரம் இருக்கு, மரத்துல நிறைய பறவைகள்லாம் இருக்கும், ஆறு இருக்கு, குளம் இருக்கு, ஆத்துல நிறைய மீன் இருக்கு.
ஆமா, ஆத்துல மீன் இருக்கு, மீனை பிடிக்க கொக்கு இருக்குன்னு இருக்காரு. ஆளையும் மண்டையும் பாரு. இந்த பக்கத்து ஊர்ல இருந்துகிட்டு இவர் ஊரை சுத்தி பார்க்க போகணுமா? டூருக்கு போகணும்னு எப்படி கிளம்பி எப்படி போகணும் வந்துட்டாரு. பேசாம இருமையா. கேரளாக்கு போயிட்டு வந்தாச்சு, பெங்களூருக்கு போயிட்டு வந்தாச்சு, குற்றாலத்துக்கு நம்ம வருஷம் வருஷம் போயிருவோம். அடுத்து பம்பாய் கூட போயிட்டு வந்துட்டோம். அடுத்து எங்க போல? பிள்ளைலாம் சேர்ந்து கொடைக்கானலுக்கும் போயிட்டு வந்துட்டாளுங்க. எங்க போகணும்னு எனக்கு ஒன்றும் தெரியல, ஏதாட்டும் ஒன்று சொல்லுங்கடி.
தலைவர் என்னாச்சி, கேரளா பெங்களூருக்கு போனது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு பெரிய ஊரை பார்த்து கூட்டிட்டு போங்க, அப்பந்தான் நல்லா இருக்கும். வெளியூருக்கு போகணும் சரி, எந்த ஊருக்கு போகணும்னு யாராட்டும் சொல்லுங்களேன். ஆளாளுக்கு ஒரு ஊர் பேரை சொன்னா தானே ஒரு முடிவுக்கு வர முடியும்.
தலைவரே, கேரளா தான் சூப்பரா இருந்துச்சு. அந்த போட் ஹவுஸ்ல இருந்தது, மீன் பிடிச்சது, அது இது நல்லா ஜாலியா இருந்துச்சு. அங்கேயே கூட்டு போயிருங்களே. பேசாம இந்த வருஷமும் கேரளாக்கே போயிருவோம். கேரளா பார்த்தாச்சுலடி, வேற எங்கேயாட்டும் போவோமே.
அப்படின்னா செல்லத்தையக்கா சொன்ன மாதிரி ஊட்டிக்கே போயிருவோமா?
ஊட்டிக்குன்னா எவ்வளவு துட்டாகும் தலைவரே?
தலைவரே, ஊட்டிக்கெல்லாம் வேண்டாம், டெல்லிக்கு கூட்டிட்டு போங்க. ஏம்மா, டெல்லிக்கு போகணுன்னா 2-3 நாள் ஆயிருமா போகிறதுக்கே. நம்ம ஊரில் எல்லாம் வயசான ஆட்களாக கிடக்கு. இந்த கிழடு கட்டைகளை கூட்டிகிட்டு பஸ்ஸில் அலைய முடியாதும்மா. அவங்களுக்கு ஒரு பாத்ரூம் போகணும் வைக்கணும்னா வசதியாக இருக்காது. ரயிலில் போகிற மாதிரி இருக்கும். ரயிலில் போனால் அவங்களுக்கு துட்டு ரொம்ப செலவாகுமேம்மா. அதெல்லாம் செலவழிப்பாக. வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கூட்டு போறீரு, என்ன தினமா டூரு கூட்டு போறீரு? அதெல்லாம் கொடுப்பாங்க, கூட்டு போங்க. எல்லாரும் சேர்ந்து போனாதான் ஜாலியாக இருக்கும். டெல்லிக்கு போகிறது பிரச்சனை இல்லைம்மா. அங்கே எல்லாம் இந்திக்காரங்களா இருப்பாங்க. நம்மளுக்கு பாசையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அங்கே போய் பே பேன்னு முழிச்சுக்கிட்டுல நிற்கணும்.
அதெல்லாம் போலாம் தலைவரே, அங்கேயும் தமிழ் பேசுற ஆட்கள் இருப்பாங்க. நாங்க பம்பாய்க்கே போயிட்டு வந்தோம், இந்த இருக்கிற டெல்லிக்கு போக முடியாதா? டெல்லி என்ன பக்கத்து தெருவுலையா இருக்கு? பம்பாயோட தாண்டி ரொம்ப தூரம் போகணுக்கா. எப்படி போவ? ஆனா டெல்லிக்கு போகணும்னு ஆசையா இருக்கே.
எனக்கு ஊட்டிக்கு போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து போனால் நல்லா இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஊட்டிக்கு போனால் நல்லா குளு குளுன்னு இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு தெரியல. ஆளாளுக்கு யோசிங்கம்மா. யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடுத்து சொல்லி விடுங்க. எந்த ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு எவ்வளோ துட்டு கட்டணும் என்ன ஏதுன்னு நான் சொல்லி விடுதேன். சரியா? ஆரஞ்சு மண்டையை வந்து சொல்லுவான். நீங்கள் அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிருங்க. எந்த ஊருக்கு போகணும்னு நாளைக்குள்ளே சொல்லிருங்கம்மா.
ஆட்டும் தலைவரே, நாங்க எல்லாரும் வீட்டுல போய் கலந்து பேசிட்டு நாளைக்கு காலையில உங்களுக்கு முடிவு சொல்லுதோம்.
சரிம்மா, அவ்வளோதான். பேச வேண்டியதை பேசியாச்சு. பஞ்சாயத்து முடிஞ்சிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். அது எப்படி வீட்டுக்கு போக முடியும்? நீங்க பிடிச்சி வச்சிருக்கிற முறுக்குக்காரனை முதல்ல அனுப்பி விடுங்க. அவன்கிட்ட 2 முறுக்கு வாங்கி திங்காம பஞ்சாயத்து எங்களுக்கு முடியவே முடியாது.
சரிம்மா, முறுக்குக்காரனை அனுப்பி விடுதேன். இனிமே நீங்கள் என்னது வேணாலும் வாங்கி தின்னுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் போயிட்டு வரேன் என்ன. நாளைக்கு காலையில் 10 மணிக்குள்ளே அரேஞ்ச் பண்ணேன்ட்டு எல்லாரும் டூரை பற்றி சொல்லிருங்க. எல்லாரும் எந்தெந்த ஊர் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஊரை முடிவு பண்ணுவேன். அதனால சீக்கிரம் சொல்லிருங்க. 10 மணிக்கு மேலே சொன்னீங்கன்னா டூரு கேன்சல்மா.
தலைவர் டாடி, முறுக்குக்கார அனுப்பி விடுறது சரி, அப்படியே அவருக்கு ஒரு 500 ரூபாய கையில கொடுத்துட்டு போயிருங்க. பிறகு நாங்க சொந்த துட்டை போட்டு முறுக்கு வாங்கி திங்க முடியுமா?
அடி பாவிகளா, இவளுகளுக்கு பயந்து முறுக்குக்காரனை ஒளிச்சு வச்சுட்டுல வந்தேன். எப்படி போனாலும் நம்ம தலையில கட்டியிருந்தாளுகளே.